உண்மை சுடுகிறது. புள்ளி விவரத்தை, உண்மையான புள்ளி விவரத்தை, தமிழ்நாட்டுக்கு என்ன நிதி வருகிறது என்ற உண்மையான புள்ளி விவரத்தை எடுத்து சொன்னதால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களுக்கு மனது உறுத்தி அவர்களை கோபப்பட செய்கிறது. தமிழ்நாட்டில் நாம் வந்து ஒரு ரூபாய் வரி கட்டணும் என்றால், அதாவது நூறு பைசா வரி கட்டணும்னா நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் திருப்பி வருது. ஆனா உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா, அதாவது நூறு பைசா வரி கட்டாங்கன்னா ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு வருது. அந்த புள்ளி விவரத்தை நான் எடுத்து சொன்னது பாரதிய ஜனதாக்கு பிடிக்கல. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு இப்ப இந்த ரயில்வே துறையின் மூலமாக எங்க தொகுதிக்கு ஏதோ ரயில்வே ஸ்டேஷன் மேம்பாட்டுக்காக சில ஒரு நிதியை ஒதுக்கி இருக்காங்க. நான் என்ன எடுத்து சொன்னேன்னா, இது வந்து அவங்க பெரிய மனசு பண்ணி கொடுக்கிற நிதி கிடையாது. இங்க நம்ம வரி கட்டுற பணம் தான் நமக்கு வருது. அதை அதை எடுத்து சொன்னோம். ரெண்டா, அப்புறமேல ரயில்வே துறையில வந்து எந்த ஒரு கோரிக்கையை கொண்டு போய் ரயில்வே ஜெனரல் மேனேஜர் சொன்னாலும் பவர் இங்க கிடையாதுங்க, எல்லாம் ரயில்வே போர்டு டெல்லிக்கு போயிடுன்னு சொல்றாங்க. எல்லா பவரும் டெல்லிக்கு போயிடுது. இங்க இருக்கிற ரயில்வே ஜெனரல் மேனேஜருக்கு, சதர்ன் ரயில்வே ஜெனரல் மேனேஜருக்கு எந்த பவரும் கிடையாது. ரெண்டாவது, ரெக்ரூட்மெண்ட்லயும் இங்க இங்க வந்து அந்த ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் இங்க வந்து பிரபலப்படுத்தாதனால வட இந்தியக்காரர்கள் தான் அதிகமா அந்த தேர்வின் மூலமாக இங்க பணிக்கு வருகிறார்கள். டிக்கெட் கவுண்டர்ல கூட ஹிந்தி பேசுறவங்க தான் இருக்காங்க. ஒரு ஹிந்தி தெரியாதவர்கள் டிக்கெட் கவுண்டருக்கு போனா அது வந்து திணறாங்க. இங்க இருந்து போற ட்ரெயின்ல எல்லாமே நம்ம ஊர் உணவு இல்லாம வெறும் சப்பாத்தி சேவை போன்ற உணவு தான் வழங்கப்படுகிறது. கேட்டாக்க சென்ட்ரல் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டோம், அங்கிருந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்மளுடைய சின்ன சின்ன கோரிக்கைகளை கூட நிறைவேற்ற முடியாத நிலையில ரயில்வே இருக்கிறது என்ற நிலையை எடுத்து சொல்றோம். இங்க கம்பன் எக்ஸ்பிரஸ் வரல ரொம்ப நாளைக்கு, அது வந்துட்டு இந்த ட்ரெயினை நிறுத்திட்டாங்க, அதை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி பல முறை நான் சொல்லிட்டேன். அதை சொன்னதுக்கு வந்து அவங்க திருப்பி எதுக்கு ரயில்வே போர்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. செட்டிநாட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு ஹெரிடேஜ் ரயில்வே ஸ்டேஷன், அதை வந்து மேம்படுத்தணும்னு சொன்னா அதுக்கு அந்த நிதியும் ஒதுக்கல. சிவகங்கையில பல ரயில் நிக்கிறது கிடையாது, அதை எடுத்து எடுத்து சொன்னேன். எது கேட்டாலும் ரயில்வே ஒரு சின்ன பேசஞ்சர் ட்ரெயின் நிக்கணும்னு கேட்டா கூட ரயில்வே போர்டு தான் முடிவு பண்ண முடிவு பண்ணணும்னு சொல்றாங்க. அந்த உண்மைகளை எல்லாம் எடுத்து சொன்னேன். நிதி எப்படி நிதி பங்கீட்டுல தமிழ்நாடு எப்படி வஞ்சிக்கப்படுகிறது என்ற என்ற உண்மையை எடுத்து சொன்னேன். அந்த புள்ளிவிவரத்தை எடுத்து சொன்னேன். அதை அந்த உண்மையை சொன்னதால் பாரதிய ஜனதா கட்சியுடைய உறுப்பினர்களுக்கு அது கொஞ்சம் மன வருத்தத்தை அளித்திருக்கிறது.